நம்ம உடம்பும் நம்ம மனசே நம்ம சொல்கிறத கேட்கலன்னா அந்த உடம்பும் அந்த மனசும் நம்ம சொல்கிறத கேட்குமா? எப்படி நம்ம உடலுக்கு பயிற்சி எடுக்கிறோமோ, எப்படி நம்ம மனசுக்கு பயிற்சி எடுக்கிறோமோ, அதே மாதிரி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்க மனசில் அவங்க உடம்புல இந்த மாற்றங்களை கொண்டு வராத வரையில் இது தொடர்கதை தான். பெற்றோர் கல்வி இயக்கம் பெற்றோர்களுக்கு, செல்ஃப் டெவலப்மெண்ட் மாணவ மாணவர்களுக்கு, குழந்தைகளுக்கு, இது ரெண்டும் இல்லாத பொழுது இந்த நிலை தொடர்ந்து வரவே வரும். என் அன்பார்ந்தவர்களே, சில நாட்களுக்கு முன்பு ஒரு பேரண்ட் கவுன்சிலிங் வந்திருந்தாங்க. அவங்க ரெண்டு குழந்தைங்களை கூப்பிட்டு வந்திருந்தாங்க. பெரியவன் ப்ளஸ் டூ போர்டு எக்ஸாம் எழுதுறான், சின்னவோ டென்த்து போர்டு எக்ஸாம் எழுதுறாங்க. ரெண்டு பேரும் மெட்ரிக். அவங்க என்ன குறை அப்படின்னா, சொன்ன வார்த்தை கேட்க மாட்டேன்றாங்க சார் ரெண்டு பேரும். காலையில் சீக்கிரம் எழுந்துருங்கன்னு சொல்கிறேன், எழுந்திருக்க மாட்டேன்றாங்க. ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் படிங்கடான்றான், படிக்க மாட்டேன்றாங்க. ஒரு இடத்துல உட்காந்து படின்றேன், அவங்க படிக்க மாட்டேன்றாங்க. டைம் டிசிப்ளினே இல்லை. இவங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னாங்க. நான் பொதுவாக அந்த குழந்தைங்களோட பேசுகிறேன். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் வெளியில் இருக்க சொல்லிவிட்டு இவங்களோட பேசினேன். அவங்க பேசுனது என்னன்றதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த சின்ன தத்துவத்தை கணக்காக நம்ம புரிஞ்சிட்டோம்னா பிரச்சனையே கிடையாது. நான் கேட்டேன் அவங்கள்ட்ட, ஏங்க இந்த உடம்பு உங்களுக்கு தானேன்னு கேட்டேன். ஆமாம் சார், இந்த உடம்பு எங்களுக்கு தான். உங்கள் மனசு உங்களுக்கு தான். என்ன சார் கேட்குறீங்க? ஆமாம், என் மனசு என்னது தான். அந்த அம்மாட்ட கேட்டேன், இந்த உடம்பு உங்களுக்கு தான். ஆமாம், இந்த உடம்பு என்னது. மனசு மனசு கூட எது தான். நான் கேட்டேன், உங்கள் உடம்பு நீங்கள் தான் அதுக்கு ஓனர், உங்கள் உடம்பு நீங்கள் சொன்னது கேட்குதா? கொஞ்சம் யோசனை பண்ணாங்க. இல்லை சார் கேட்கல. உங்கள் மனசு நீங்கள் சொன்னதை கேட்குதா? கேட்கல. காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்துக்கணும்னு சொல்கிறோம் இந்த உடம்புக்கு, முடியுதா? சரியான நேரத்தில் சரியான வேலையை செய்யணும்னு சொல்கிறோம், மனசு கேட்குதா? மனசு ஒன்று சொல்லுது, உடம்பு கேட்க மாட்டேன்னுது. உடம்பு ஒன்று விருப்பப்படுறது, மனசு அலோவ் பண்ண மாட்டேன்றது. அப்போது நம்ம உடம்பும் நம்ம மனசே, அது ரெண்டுத்தையும் ஓனர் நாம் தானே. இந்த உடம்புக்கு நாம் தான் ஓனர், இந்த மனசுக்கு நாம் தான் ஓனர். நம்ம உடம்பும் நம்ம மனசே நாம் சொல்கிறத செய்யலை அப்படின்னா, பையனோ பொண்ணோ உங்கள் உடம்பு இல்லை, அவங்களுக்கு தனி உடம்பு, அவங்களுக்கு தனி மனசு.
நம்ம உடம்பும் நம்ம மனசே நம்ம சொல்கிறத கேட்கலன்னா அந்த உடம்பும் அந்த மனசும் நம்ம சொல்கிறத கேட்குமா? இது வந்து ஒரு ஒரு விதண்டாவாதத்துக்காக சொல்ல யதார்த்தமான உண்மை இது. அப்போ நம்ம உடம்பு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு இடத்துல இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நாம் தானே முயற்சி எடுக்கிறோம். நம்ம மனசு இப்போ ஜனவரி மாதம் வந்துச்சு, எல்லாரும் நம்ம புது வருஷம் சூழல்கள்லாம் எடுத்துருப்போம். அந்த மனசு கட்டுப்பாடு, நம்ம மனசு நாம் கட்டுப்படுத்தணும், நம்ம உடம்பு நாம் தானே கட்டுப்படுத்தணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? பயிற்சி எடுக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த உடம்பு கட்டுமானத்தோடு இருக்கணும் அப்படின்னா வாக்கிங் போகணும், இல்லை ஜிம்முக்கு போகணும், சரியான உணவை சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது. இந்த பயிற்சியை உடம்புக்கு கொடுத்தா, உடற்பயிற்சியை உடம்புக்கு கொடுத்தா உடல் நாம் சொல்கிற மாதிரி வரும். இப்போது ஒருத்தருக்கு ஷோல்டரில் பெயின் இருக்குது அப்படின்னா டாக்டர்கிட்ட போகிறோம், டாக்டர் வந்து சில எக்ஸசைஸ் கொடுக்குறாங்க, ஃபிசியோதெரப்பி போகிறோம், அந்த ஃபிசியோதெரப்பி இதெல்லாம் செஞ்சு விட்றாரு. உடம்பு நம்ம சொன்னத்தை கேட்கறதுக்கு இது பயிற்சி கொடுக்குறோம். கிரிக்கெட் ஆடுறவங்க, ஃபுட்பால் ஆடுறவங்க, ஷட்டில் காக் ஆடுறவங்க, டேபிள் டென்னிஸ் ஆடுறவங்கலாம் பார்த்து உடம்புக்கு பயிற்சி கொடுத்து அந்த உடம்பை ட்ரைனிங் பண்ணுவாங்க. அப்படி பண்ணாதான் உடம்பு நாம் நினைச்ச மாதிரி வளைஞ்சு கொடுக்கும். அதே மாதிரி மனசுக்கு பயிற்சி. அந்த மனசுக்கு பயிற்சி என்ன? ஃபார் எக்ஸாம்பிள், சில விஷயங்களை தள்ளி போடணும், டிலேடு கிராட்டிஃபிகேஷன் சொல்லுவாங்க. இந்த நேரத்துக்கு தான் காஃபி, அடிக்கடி காஃபி சாப்பிடக்கூடாதுன்னு பயிற்சி பண்ணுறோம் நம்ம மனசுக்கு. அது மோட்டிவேஷனாக இருக்கலாம், இல்லை மற்றவங்க கொடுக்குற அறிவுரையாக இருக்கலாம், இல்லை நமக்கே ஒரு நாளைக்கு தோணலாம், இல்லை டாக்டர் நமக்கு சொல்லலாம், மனசை கட்டுப்படுத்து, மனசை கட்டுப்படுத்து. ஆழ்நிலை தியானம்னு சொல்லுவாங்க, மெடிடேஷன், அங்கெல்லாம் போகிறாங்க. ஸோ மனசை கட்டுப்படுத்தி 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 நம்ம ஒரு வழிக்கு கொண்டு வரோம். மனதுக்கு கட்டளை என்று பாரதியார் எழுதியிருந்தார். பேயாய் ஊழும் சிறுமனமே நீயாய் ஒன்றும் நாடாதே உனது தலைவு நானே கேள். ஆக எப்படி நம்ம மனசுக்கும் நம்ம உடலுக்குமே நமக்கும் ஒரு முரண்பாடு இருக்கிறதோ, எப்படி நாம் சொன்னதை உடம்போ மனசோ கேட்கலையோ, அதே மாதிரி தான் நாம் அந்த உடம்புக்கும் அந்த மனசுக்கும் அட்வைஸோ இல்லை அறிவுரையோ நம்ம சொன்னோம்னா கேட்காது. எப்படி நம்ம உடலுக்கு பயிற்சி எடுக்கிறோமோ, எப்படி நம்ம மனசுக்கு பயிற்சி எடுக்கிறோமோ, அதே மாதிரி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்க மனசில் அவங்க உடம்புல இந்த மாற்றங்களை கொண்டு வராத வரையில் இது தொடர்கதை தான். திருப்பி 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 நம்ம இதையே பேசிகிட்டே இருக்க வேண்டியதுதான். அதற்காகத்தான் சொல்கிறேன், பெற்றோர் கல்வி இயக்கம் பெற்றோர்களுக்கு, செல்ஃப் டெவலப்மெண்ட் மாணவ மாணவர்களுக்கு, குழந்தைகளுக்கு, இது ரெண்டும் இல்லாத பொழுது இந்த நிலை தொடர்ந்து வரவே வரும். நியூட்டனுடைய ஒரு law of motion, first law of motion, every object will continue to be in a state of rest or of, of uniform motion in the same direction unless it is disturbed by an external force to change that body of rest. அதாவது ஒரு வண்டி போயிட்டுருக்குன்னா அது போயிட்டே இருக்கும், ஒரு பொருள் நகர்ந்துக்கிட்டு இருக்குன்னா நகர்ந்துகிட்டே இருக்கும். எப்போ நிற்கும்? எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் அதை ஆக்ட் பண்ணணும். போக அதை ஆக்ட் பண்ணாத அளவு போயிட்டே இருக்கும். இல்லை ஒரு வண்டி நிற்குதுன்னா அங்கேயே நிற்கும், நூறு வருஷம் அங்கேயே நிற்கும். அதுக்கு வந்து ஒரு உந்து சக்தி இருந்து அப்போ தான் அது மாற்றங்களை கொண்டு வரும். எப்படி நியூட்டன்ஸ் லா ஆஃப் மோஷன் ஒரு ஒரு சயின்ஸுக்கு பொருந்தமோ அதே மாதிரி தான் நமக்கு குறைபடுத்தினாலேயோ இல்லை தண்டிக்கிறதுனாலேயோ கண்டிக்கிறதுனாலேயோ உடலிலும் மனதிலும் மாற்றங்கள் வராது. நாம் தான் படித்து படித்து எடுத்து சொல்லணும். நமக்கு எப்படி ஒரு ஞானோதயம் வந்ததோ அவங்களுக்கும் வரும். அதற்கு தான் நம்ம இருக்கோம். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த இந்த வீடியோ ஒரு முறை ரெண்டு முறை பாருங்கள். இந்த தத்துவத்தை நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். இது போன்ற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா முதல்ல லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அனுப்புங்க. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.